நாமக்கல் குமாரபாளையத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜ் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஒரு வார காலமா ஓடிக்கிட்டு இருக்கு. அதனுடைய நியூஸை பத்தி கொஞ்சம் போடுங்க பிரதர், நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்த நியூஸ் சேனலையும் காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. ஸோ அதை பத்தி நிறைய விசாரிக்க ஆரம்பிச்சோம். நிறைய பேர் வந்து நிறைய தகவல்கள் கொடுத்தாங்க. அந்த தகவல்கள் எல்லாம் உறுதிப்படுத்தும் விதமாக நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சோம். ஸோ அதன் அடிப்படையில பல தகவல்கள் கான்ஸ்பிரசி தான் இருக்கு. ஏன்னா ஊடகங்களே வந்து ஒரு ஒரு ஊடகத்துல ஒரு ஒரு நம்பர்ஸை போட்டுட்டு இருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்கள் இத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால இன்னும் டீப்பா அது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. முதல்ல இது என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம முதல்ல ஒரு பதிவா நம்ம பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இப்ப இருக்கோம். ஸோ நாமக்கல் குமாரபாளையத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜ், அது வந்து ஒரு குரூப் ஆஃப் காலேஜ். கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் அந்த கல்லூரியில படிக்கிறதாகவும், அதுல முக்கியமா 4000க்கும் மேற்பட்டோர் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதாகவும், அது ஆண் பெண் எல்லாரும் சேர்ந்து 4000 பேர்கிட்ட ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதாகவும் தகவல் கிடைக்குது. இதுல வந்து நம்ம மாநிலத்துல மட்டும் இல்லாம அண்டை மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்ல இருந்தும் நிறைய மாணவர்கள் இங்க படிக்கிறாங்க. ஸோ அவர்கள் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கும்போது அங்க ஹாஸ்டல் ஃபுட்டை வந்து அவங்க கன்சியூம் பண்றாங்க. ஸோ இதுதான் இந்த ஒரு ஆரம்ப புள்ளி. ஹாஸ்டல் ஃபுட்டு சாப்பிட்றவங்களுக்கு வயிறு கெட்டு போகும், உடம்பு செட் ஆகாது அப்படின்ற பரவலான பேச்சு நம்ம காலங்காலமா கேட்டுக்கிட்டு வரோம். ஏன்னா ஹாஸ்டல் ஃபுட்டை சாப்பிட்டு நம்மளுக்கு வந்து வாய் செத்து போச்சு, டேஸ்டே இருக்காது, ஒரே மாதிரி சாப்பாடா இருக்கும், வெறுத்து போச்சு, இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்த காலம் போய் ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டா உயிர் போற அளவுக்கு பிரச்சனை இருக்கா அப்படின்றதான் வந்து இன்னைக்கு நம்ம உன்னிப்பா பார்க்க வேண்டியது. எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, தமிழ் ஊடகங்கள்ல சிலதுல வந்து 400 மாணவர்கள் பாதிக்கப்பட்டதா ஒரு நம்பர்ஸ் சொல்றாங்க. 400 மாணவர்கள் பாதிக்கப்பட்டாங்களா என்னன்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆனா இந்த 400 மாணவர்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அமைச்சர்கள் யாரும் பதறி போய் அங்க போய் என்ன ஆச்சு என்னன்னு பார்க்கவே இல்லை. முதலமைச்சர் பதறி போய் என்ன ஆச்சு என்னன்றதை போய் பார்க்கவே இல்லை. துணை முதலமைச்சர் என்ன ஆச்சு, ஐயோ நம்ம மக்களாச்சு நம்ம குழந்தைங்களாச்சு அப்படின்னு என்னன்னு போய் பார்க்கவே இல்லை. யாரும் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு போய் அங்க வந்து பேசல. யாரும் கண்ணீர் விட்டு கதறல. ஏன்றது எனக்கு தெரியல. இவர்களெல்லாம் அந்த மாதிரியா இல்ல அந்த கரூர்ல நடந்தது மட்டும்தான் நாங்க போவோம் அப்படின்னா புரியல. இதுதான் அரசியல் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கான வித்தியாசம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க போனோம் அப்படின்னு சொல்றவங்க, பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. இது ஒவ்வொரு நிகழ்வுக்கும் முதல்வருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா வந்து நிற்கும். அரசியல்ல இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். ஏன்னா இது விஜய் அவர்கள் நடந்த கூட்டத்தில் நடந்ததால் இவ்வளவு பிரச்சனை இல்ல, 41 பேர் இறந்தாதான் நாங்க போவோம், இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் நாங்க போக மாட்டோம் அப்படின்றத அரசு வந்து விளக்கம் கொடுப்பாங்களோ என்னமோன்னு தெரியல. இப்போ நாமக்கல் அந்த கல்லூரி விஷயத்துக்கே வருவோம். நான் வந்து ஜஸ்ட் ஆர்டிகலை படிக்கிறேன். எனக்கு நிறைய தகவல் கிடைச்சிருக்கு, ஆனா எதையும் வந்து உறுதிப்படுத்த முடியல. முக்கியமா சொல்லணும்னா அந்த காலேஜில் படிக்கக்கூடிய பல ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சோம். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது அவங்களும் பல விஷயங்கள் கல்லூரிக்கு எதிராக சொல்றாங்க. இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, கல்லூரியில படிக்கும் போது அந்த மாணவர்கள் அந்த கல்லூரியை பத்தி நல்ல விதமா சொல்றது ரொம்ப ரேர். ரொம்ப கேவலமா சொல்லுவாங்க. தெரியாத விஷயங்களை இல்லாத விஷயங்களும் இட்டு கட்டி பேசுவாங்க. அது கான்ஸ்பிரசியா தான் பேசுவாங்க. அது வந்து இயல்பு. மாணவர்கள் அந்த கல்லூரியில படிக்கும்போது அந்த கல்லூரியை பத்தி பெருமையா பேசுறதுதான் கம்மி. கல்லூரியை முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நாங்க அப்படி படிச்சோம், எங்களை நல்லா பாத்துக்கிட்டாங்க, நாங்க இந்த கல்லூரியில படிச்சனால தான் இந்த அளவுக்கு நிலைமையில வந்திருக்கோன்றதெல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம். பட் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய மனநிலை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சைக்கலாஜிக்கலா அதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது, அதுக்காக அப்படியே புறந்தள்ளிடவும் முடியாது. ஆனா பல தகவல்கள் நம்ம கேட்கிற சில செய்திகள்லாம் வந்து ரொம்பவுமே பிரமிப்பா இருக்கு. இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம்லாம் வருது. பட் ஆனா அதை நம்ம டீப்பா அதை அனலைஸ் பண்ணி அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாம நம்ம பேச மாட்டோம். இப்ப ஆர்டிகல்ஸ்ல வந்து இதுல பார்ப்போம். ஆங்கில ஊடகங்களுக்கு போயிடும், தமிழ் ஊடகங்கள் நம்ம அப்புறம் வருவோம். ஏன்னா இங்க வந்து பல நம்பர்ஸ் வருது, பல செய்திகள், இது வந்து இது கவரே பண்ணல, பிக்கப்பே பண்ணல. முக்கியமா இதுல அரசியல் சதி இருக்கா, திமுகவினுடைய கல்லூரியா அப்படின்லாம் நிறைய வேலைகள் போயிட்டு இருக்கு. அப்படி இருந்ததுன்னா ஜூன் ஜேவோ இல்ல பாலி புதிய தலைமுறையோ இவங்கெல்லாம் வந்து விட்டுருக்க மாட்டாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையா அவங்களும் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த பல அரசியல் தலைவர்கள் இதை பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து இது அரசியல் தலையீடுகள் இல்ல அரசியலுக்குள்ள வந்து இந்த பிரச்சனை நடந்ததுக்குன்றதை நம்மள இன்னும் வந்து உறுதிப்படுத்த முடியல. செய்திகள்ல முதல்ல வந்து நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சொல்லியிருக்காங்க, 129 students fall sick due to water contamination at Namakkal. Times of இந்தியால 128 Namakkal private college students fall ill after drinking அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து ஹிந்து, தி ஹிந்துல 128 college hostel students fall ill in Namakkal institution அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஆங்கில ஊடகங்கள்லயுமே வந்து இந்த நம்பர்ஸ் வந்து ஒரு நம்பர் வேரி ஆகுது. ஸோ இது பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. பட் ஆனால் ரிப்போர்ட் ஆகுறது அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கொடுக்குற தகவல், அந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய தகவலை தான் நம்ம பார்க்குறோம். முக்கியமா வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால இந்த கல்லூரியுடைய நிர்வாக தலைவர் AK Natesan வந்து அவர் வந்து சேர்மன், அவர் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னா இதை பத்தி அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க பசங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு, அது வந்து அவங்க உடனே வந்து இங்கேயே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், அவங்க வந்து சேஃபா வந்து வீட்டுக்கும் அனுப்பியாச்சு, மண்டேல இருந்து அவங்க காலேஜுக்கு வந்துருவாங்க, இது பெரிய பிரச்சனை இல்லை, இது பெருசாகாதீங்க அப்படின்னு விட்டுட்டு கடந்து போறாரு. ஸோ நம்ம இந்த ஆர்டிகல்ல கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க வேண்டியிருக்கு. Namakkal, as many as 128 students at the Excel Engineering College near Kumarapalayam in Namakkal district fell ill on Tuesday night after drinking contaminated water. The Food Safety Department conducted an inspection of the college and recommended adherence to 21 regulations. என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா 21 ரெகுலேஷன்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க. அந்த காலேஜ்ல 128 மாணவர்கள் உடல்நிலை பாதிப்பு, அதாவது உடல் உபாதைகளால பாதிக்கப்பட்டு ரிப்போர்ட் ஆனதுக்கு அப்புறம் the engineering college and other college run by the Excel Education Institution on the same campus will remain closed till Sunday as the common kitchen has been sealed and drinking water tanks are under repair. அந்த கல்லூரிக்கு யார் சொல்றாங்க, அந்த மாவட்ட நிர்வாகம் வந்து சனிக்கிழமை வரைக்கும், அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வந்து கிடையாது, ஹாஸ்டல் கிடையாது, எல்லாரையும் ஊருக்கு அனுப்பிட்டாங்க, காலேஜ் வந்து மூடப்படுது, கல்லூரிக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ மண்டேல வந்து இயங்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுக்கு முக்கியமான காரணமா அந்த ஹோட்டல் ஹாஸ்டல் கிச்சனையும் ட்ரிங்கிங் வாட்டர் குடிக்கிறதையும் வந்து இப்போதைக்கு சீல் பண்ணி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இது பேசிக்கா நம்ம பார்க்க வேண்டியது. அண்ட் then இந்த காலேஜ்ல 10,000க்கும் மேற்பட்டோர் படிக்கிறாங்க. 4000 பேர் கிட்ட ஹாஸ்டல்ஸ்ல தங்கியிருக்காங்க. 128 பேரு வாந்தி, வயிற்று வலி, அப்புறம் வந்து டைரியா இந்த மாதிரியான பிரச்சனைகளால ரிப்போர்ட் ஆகி அவங்க வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு கிளினிக்ல ட்ரீட்மெண்ட்ஸ் நடந்திருக்கு. அண்ட் then அங்க இருந்து அவங்கள வீட்டுக்கும் அனுப்பியிருக்காங்க. So district food safety officer doctor Thanga Vignesh along with food safety officers Ranganathan Loganathan carried out an inspection on Wednesday. செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் நடக்குது. புதன்கிழமை அன்னைக்கு அவங்க வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷனை கேரி அவுட் பண்றாங்க. During the inspection, it was found that the hostel kitchen was poorly maintained. The kitchen was closed. The food safety officer said water tanks were found to be extremely dirty. He mentioned that 21 directives were issued, including the immediate drinking of water. In a statement, chairman சொன்னதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அவங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தண்ணீர் எதுக்குமே வந்து லாய்க்கு இல்லை, ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி வந்து அது வந்து இதுவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, கண்டாமினேட்டடா இருக்கு. அதாவது மழை நீருக்கு எக்ஸ்போஸ்டா ரொம்ப வருஷமா கிளீன் பண்ணாம எப்படி இருக்குன்னா, பாசி பிடிச்சி பாசி மேல மண்ணு தேர்ந்து இந்த மண்ணு மழை தண்ணி இதெல்லாம் சேர்ந்து எந்த ஒரு ஃபில்டரும் வேலை செய்யாது. ஃபில்டரே வந்து நம்ம வந்து 6 மாசத்துக்கு ஒரு முறை இதெல்லாம் வந்து மாற்ற வேண்டியிருக்கும். ஸோ பம்ப்ல இருந்து பம்ப் பண்ணி நீங்க டேங்க்குக்கு ஏத்துறதா இருந்தாலும் பம்ப்ல இருந்து டிஸ்சார்ஜ்ல ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டர் எந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் தெரியாது. ஆனா டேங்க்ல இருந்து சப்ளை ஆகும்போது அந்த ஃபில்டர் இருக்காது, டைரக்டா அது போகும். அதை தான் இவங்க வந்து சமைச்சிருக்காங்க. இன்னொரு செய்தியில பாத்தீங்கன்னா, இதுல வந்து இந்த வாட்டரை வந்து டெஸ்ட் பண்ணதுல ஈ கோலி அப்படின்ற ஒரு கண்டாமினேஷன் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இதுதான் வந்து அவங்களுக்கு இவ்வளவு பெரிய உடல் உபாதையை கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளவு நம்ம பேசியிருக்கோம் இல்லையா, இந்த விஷயங்கள்லாம் எங்க நடக்குது அப்படின்னா நெக்லிஜென்ஸ். ஒரு சமைக்கிற விஷயம், ஒரு ஃபுட்டு நம்ம உள்ள உட்கொள்ற விஷயம் வந்து எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் அப்புறம், எவ்வளவு இன்ஸ்பெக்ஷனுக்கு அப்புறம், எவ்வளவு பராமரிப்போட கொடுக்க வேண்டிய விஷயம். ஆனா பல உணவுகள் வந்து முன்னாலே தயாரிக்கப்பட்டு வச்சு மறுநாள் காலையில கொடுக்கறதாகோ இப்படிதான் வந்து பல செய்திகள் வந்து அதை பத்தி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது முக்கியமா வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். உணவு அப்படின்றத நம்ம உட்கொள்றதுக்கு முன்னாடி அதை வந்து தரமா செஞ்சிருக்காங்களா, பாதுகாப்பா செஞ்சிருக்காங்களா, இல்ல அதுல ஏதாவது விஷ பொருட்கள் இருக்கா? ஏன்னா உள்ள போச்சு அப்படின்னா பாடியோடைய பார்ட்ஸ் எல்லாமே அதுக்கேத்த மாதிரி வந்து தன்மையை மாத்திக்கும். அது விஷமா இருந்தாலும் அந்த பாடி பார்ட்ஸை முதல்ல தாக்கும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வெளியவே தெரிய ஆரம்பிக்கும். நம்ம உள்ள உட்கொள்ற பொருள் அது உணவுப் பொருளா இருந்தா நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். இங்க ஒரு ஒரு விஷயமும் என்ன ஃபிளாவா நடக்குது அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, நம்ம செய்ய வேண்டிய கடமையை சரியா செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் நடக்காது. கடந்த மாசம் தான் நம்ம பார்த்தோம், ஒரு மெடிசன் தயாரிக்கக்கூடிய ஒரு பார்மசிட்டிக்கல் கம்பெனி, அந்த கம்பெனி எந்த அளவுக்கு மோசமான ஒரு வழிமுறைகளை பின்பற்றி அதுல இன்ஸ்பெக்ஷனே நடந்த மாதிரி தெரியல. இப்போ வந்து இத்தனை நாங்க வந்து ரூல்ஸ் போட்டிருக்கோம், ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்கோம், அந்த சீல் வச்சிருக்கோம் அப்படின்னா 25 குழந்தைகள் அங்க இறந்துருந்தாங்க. அவர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? ஸோ அந்த 25 குழந்தைகள் இறந்தாதான் நம்ம அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்க போறோமா? இல்ல இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல போய் திடீர்னு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து பிரியாணியில இது இருக்கா அது இருக்கான்னு போய் கிச்சன்ல செக் பண்றது, இதெல்லாம் நடக்குது. இது ஹோட்டல்ஸ்லயே நடக்குது. பட் ஹாஸ்டல்ஸ்ல யார் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்றா? எத்தனை காலேஜ்ல இந்த மாதிரி ஹாஸ்டல்ஸ் இருக்கு, எத்தனை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ரிப்போர்ட் ஆகாம இருக்கு, இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பாக்கணுமா அப்படின்ற சுய பரிசோதனையை நம்ம செஞ்சுக்கணும். எல்லா விஷயத்துக்கும் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் போய் ஒரு நடவடிக்கை எடுத்து அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் இத்தனை தப்பு இருக்கு, இத்தனை பிரச்சனை இருக்கு, இவங்க மேல தப்பு அப்படின்னு ஒருத்தர் குறை சொல்றதுக்காக இங்க டிபார்ட்மெண்ட் வச்சு நம்ம அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுக்கல. அந்த அதிகாரிகள் முன்கூட்டியே இதெல்லாம் செய்யணும், பீரியாடிக்கலா இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும், சர்ப்ரைஸ் விசிட்ஸ் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ரெகுலேட் பண்ணி மானிட்டர் பண்ணணும். இதெல்லாம் பண்ணியிருந்தா இது நடக்காது. இன்னமும் அங்க வந்து டெத் இத்தனை ஆயிடுச்சு, இத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்ற எந்த ஒரு செய்தியும் வந்து நமக்கு வரல. ஏன்னா ஒரு டெத்து கூட இன்னும் ரிப்போர்ட் ஆகலன்றதுதான் செய்திகள்ல வரக்கூடியது. நம்ம இங்க லோக்கல் மீடியாவை தாண்டி நேஷனல் மீடியாஸும் நம்ம வந்து வாட்ச் பண்றோம். ஸோ அதனால அந்த மாதிரி எதுவும் ரிப்போர்ட் ஆகல. அந்த மாதிரி ஏதாவது ரிப்போர்ட் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பா பேரண்ட்ஸ் சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு டெத் ஆயிடுச்சுன்னா அந்த பேரண்ட்ஸோ இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ இல்ல அந்த காலேஜில் இருக்கிறவங்களோ படிக்கக்கூடிய மற்ற மாணவர்களோ பயந்துருவாங்க. நாளைக்கு இது நமக்கு நடந்தாலும் இப்படிதான் ஆஃப் ஆயிடும், யாரோ ஒருத்தவங்க சோசியல் மீடியால எங்கேயாவது எழுதிடுவாங்க, வெளியே வந்துடும். சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்கு அப்படின்னா யாராவது கண்டிப்பா அதை வெளிக்கொண்டு வருவாங்க. அந்த உண்மைத்தன்மை வர வரைக்கும் பல ரூமர்ஸ் வந்துகிட்டு இருக்கு, பல ஆடியோஸ் உலாவிட்டு இருக்கு. தயவு செய்து நீங்கள் அதையெல்லாம் நம்ப வேண்டாம். நம்ம இந்த இன்னைக்கு எந்த யோகத்துல இருக்கோம்னா ஏஐல ஒரு இன்ஃபர்மேஷனை போட்டா அதுல வந்து உண்மையும் வருது பொய்யும் வருது. நம்ம அது எது உண்மை எது பொய்ன்ற டிஸ்கஷனுக்குள்ள அதை ஆராயிற ஒரு பக்குவத்துல இருக்கும். ஸோ அந்த ஜென்ரேஷன்ல நம்ம இருக்கோம். வரக்கூடிய தகவல்கள் உண்மையான சோர்ஸை வச்சு நிறைய இடங்கள்ல வந்து தேடி நிறைய நம்பகத்தன்மையுடைய யூடியூப் சேனல்ஸ்ல பேசுவாங்க. அதை பத்தி கேளுங்க. இங்க தப்பு நடந்திருந்தால் அது யார் செஞ்சிருந்தாலும் பேசக்கூடிய இடத்துல தான் நம்ம சேனல் இருக்கு. அதை மறைக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. யாருக்கிட்டையும் நம்ம பணம் வாங்கிட்டோ இல்ல ப்ரொமோட் பண்றதுக்கோ இல்ல டிஃபேம் பண்றதுக்கோ நம்ம பண்ணல. அது நம்ம சேனலை கண்டினியூவா பாக்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் உணர்வுபூர்வமாக கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அறிவுபூர்வமா என்ன நடந்திருக்குன்றத ஆராய நம்ம தெளிவுபடுத்தணும். இன்னமும் இந்த விஷயத்தை வந்து டீப்பா நம்ம அனலைஸ் பண்ண போறோம். யார் காரணம், என்ன நடந்திருக்கு, உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு அப்படின்றத இன்வெஸ்டிகேஷன் மூலமா போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைட்லயும் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். நம்ம சைட்லயும் ரிப்போர்ட்டர்ஸ் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பார்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம விசாரிச்சுக்கிட்டே இருக்கோம். தகவல்கள் வரும்போது நம்ம அப்டேட் பண்றோம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.